ரைட், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். மறுபடியும் உங்களோடு இந்த ஒரு சின்ன ஒரு தாட்டை பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலா இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவத்துல நிறைய விதமான கள்ள போதனைகள் உலாவுகிறது. அதுல ஒரு விதமான போதனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ கிறிஸ்துக்குள்ள இருந்தா, நீ கிறிஸ்தவனா இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில உபத்திரவமே இருக்காது, உன்னுடைய வாழ்க்கையில பாடுகளே இருக்காது. உன் வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சுன்னா நீ வந்து ஆண்டவரோடு இல்லை, இல்லை ஆண்டவர் உன் கூட இல்லை, அதனாலதான் உன் வாழ்க்கையில இவ்வளோ உபத்திரவம், உன் வாழ்க்கையில வந்து மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனை வந்துட்டே இருக்குது, மறுபடியும் மறுபடியும் அதே சோகமான காரியங்கள் நடந்துட்டே இருக்குது, அதே தோல்விகள் உனக்கு வந்துட்டே இருக்குது, கர்த்தர் உன்னை கைவிட்டுட்டாரு, நீ செஞ்ச பாவத்தினாலதான் இப்படி இருக்கிற அப்படின்றது இது ஒரு போதனையாய் மாத்திரம் இல்லாமல் பல நேரத்துல இது வந்து நம்முடைய நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கை முறையாகவே மாறிவிட்டோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, அதனாலதான் என் வாழ்க்கையில பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்மள அநேகர் யோசிக்கிறோம். அதே போல நம்ம வேற யாராவது ஒருத்தர் வந்து அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படுறதை பார்த்தா நம்ம உடனே நினைக்கிறோம்னா ஆண்டவர் இல்லை, அதனாலதான் அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க ஆண்டவர் விரோதமா ஏதோ செஞ்சுட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம். அது சரியா தப்பான்ற இத பேச்சுக்குள்ள நான் வரப்போறது கிடையாது. ஆனா இந்த விதமான யோசனைகள், இந்த விதமான தாட் ப்ராசஸ் வந்து இந்த ஏதோ 5-10 வருஷமா இல்லை, இந்த விதமான போதனைகள் ஏதோ ஒரு சில ஆண்டுகளாக இல்லை. நீங்க யோவான் 9வது அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா அங்க வந்து சீஷர்கள் வந்து இயேசு கிட்ட கேட்பாங்க. அங்க ஒரு பிறவியிலேருந்தே பிறக்கும் போதே குருடனாய் பிறந்த ஒரு மனுஷன் இருப்பான். ஸோ ஆண்டவர் கேட்பாங்க, இவன் பிறக்கும் போதே குருடனாய் பிறந்ததுடைய காரணம் இவன் செஞ்ச பாவமா, இவன் இல்லை இவனுடைய அப்பா அம்மா பெற்றோர்கள் செய்த பாவமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த கேள்வியிலேயே ஒரு பெரிய தப்பு இருக்குது. பிறக்கும் போதே குருடனா இருக்கான், அப்ப எப்படி இவன் பிறப்புலேயே பாவம் செய்ய முடியும்? ஸோ அந்த தாட் ப்ராசஸ் தான் இன்னைக்கும். யாராவது ஒரு வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே அவங்க பாடுகள் வந்துச்சுன்னா உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்னா இவன் பாவம் செஞ்சதுனால அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ஆக்சுவலா ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ராங் டீச்சிங், இல்ல ஒரு தவறான யோசனைகள். ஏன்னா நீங்க வேதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு சில வசனங்களை மாத்திரம் காண்பித்து தரேன். பிலிப்பியரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 29வது வசனம். இந்த பவுல் பிலிப் சபைக்கு எழுதும்போது இப்படியாக எழுதுறாரு பாருங்க. பிலிப்பியர் 1:29, ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. Not just to believe but even to suffer. இல்ல நம்ம எல்லாம் நினைக்கிறோம் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம், விசுவாசத்தினால எல்லாவற்றையும் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி அது மாத்திரமல்ல, விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னா என்ன அர்த்தம்னா, என் வாழ்க்கையில பாடுகள் வந்தாலும் நான் விசுவாசத்தை கொண்டு ஜெயிப்பேன், அதுதான் அதோடைய அர்த்தம். நான் விசுவாசின்றதுனால, நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன்றதுனால என் வாழ்க்கையில பாடே இருக்காதுன்னு என்றால, அதான் இங்க போட்டிருப்பாருங்களேன், கிறிஸ்தவனிடத்தில் விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, not just to believe but also to suffer.
உபத்திரவ பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. இல்ல, it has been given to us. இதான் அந்த NLT பைபிள்ல இந்த வேர்ஸை பார்த்தீங்கன்னா, it is a privilege not just to trust in Christ, not just to believe in Christ, but it is a privilege also to suffer for him. அவருக்காக பாடுபடுறது, அவர் நிமித்தம் பாடுபடுறது. ஏதோ நம்ம ஃப்ராடு தனம் பண்ணிட்டு பாடுபடுறது இல்லை, நம்ம யாரையோ ஏமாத்திட்டு நான் மற்றவங்க என்ன ஏமாத்திட்டாங்க அதனால நான் பாடுபடுறேன் கிடையாது. அவர் நிமித்தமா, நீதி நிமித்தமாய் பாடுபடுகிறதற்கும் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனத்தை நான் காண்பிச்சு தரேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14வது அதிகாரம் 22வது வசனம். இங்க நீங்க பவுல் அது அந்த அந்த இந்த வசனத்தினுடைய கான்டெக்ஸ்ட், பின்னணி, பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பவுலும் பர்னபாவும் முதல் மிஷினரி பிரயாணத்துல அங்கங்க போயிட்டு சபையை ஸ்தாபித்து சபையை பலப்படுத்திட்டு வரும்பொழுது, அவங்க லிஸ்திரா தெர்பே பட்டணங்களுக்கு வரும்பொழுது அங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருந்த விசுவாசிகளுக்கு சீஷர்களுக்கு அவங்கள பலப்படுத்துறாங்க. என்னன்னு சொல்லி பலப்படுத்துறாங்க பாருங்க. 22வது வசனம், அப்போஸ்தலர் 14:22 சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, மனதை திடப்படுத்தி விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும் என்று அவர்களுக்கு புத்தி சொல்லி, அது என்னன்னு புத்தி சொல்றாங்க பாருங்க. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னாங்க. என்னன்னு புத்தி சொல்றாங்களா? வா, நீ விசுவாசிப்பா, நீ ஆண்டவர்கிட்ட வா, இனிமேல் பிரச்சனையே வராது, ஆண்டவர்கிட்ட வா, ஒண்ணு எந்த விதமான தீமையும் வராது, ஆண்டவர்கிட்ட வா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அவங்க சொல்லலையா. அந்த சீஷர்கள் இடத்துல அவங்க என்னன்னு சொல்லி அவங்களை பலப்படுத்துறாங்க, என்னன்னு சொல்லி திடப்படுத்துறாங்கன்னா, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். அப்படின்னா என்ன? நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்கணும்னா அது வந்து ஒரு குறுகலான பாதை, a narrow way, not a broad path. அநேக உபத்திரவங்கள் உங்க வாழ்க்கையில அநேக உபத்திரவங்கள் வருதா? அது கிறிஸ்துவ நிமித்தமாய் வருகிறதா? நீங்க உண்மையா இருக்கிறதுனால வருதா? சோர்ந்து போகாதீங்க. You are on the right track, you are on the right track. நான் கடைசியா ஒரே ஒரு வசனத்தை சொல்லிடுறேன். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம், பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது தன்னுடைய மகனான தீமோத்தேயுக்கு எழுதும் 3வது அதிகாரம் 2 தீமோத்தேயு 3:12, மகனே அப்படின்னு எல்லாம் சொல்ல, விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போராடு அப்படின்னு எல்லாம் சொல்லும் பொழுது 2 தீமோத்தேயு 3:12 அவர் என்ன சொல்றாரு பாருங்க. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். நீ நடக்கணும்னு விரும்புறியா? நீ ஆண்டவருக்காக நிக்கணும்னு விரும்புறியா? கண்டிப்பா துன்பம் உண்டு. இது ஏதோ பவுல் மாத்திரம் சொல்லுங்க, நம்ம இயேசு கிறிஸ்துவும் யோவான் 16வது அதிகாரத்துல சொல்லுவாரு, இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனா நம்மளுக்கு இருக்கிற பெரிய பாசிட்டிவ் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனா திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை உண்டு, நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் வரலாம், கண்ணீர்கள் வரலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா? இந்த உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறார்.
இல்ல, மரண இருளின் பள்ளத்தாக்குகள் வரும். அதான் சங்கீதக்காரன் சொல்லுவார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் அப்படின்னா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்குகள் வரும், ஆனா நான் பொல்லாப்புக்கு பயப்பட போறது கிடையாது. நான் தண்ணீர்களை கடக்கும் பொழுதும் நான் உன்னோடு இருப்பேன். அப்படின்னா என்ன? தண்ணீர்களை கடக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும், அக்னி ஜுவாலையை நடக்க வேண்டிய சூழ்நிலை வரும், ஆனால் நான் வேகாது இருப்பேன். ஏன்? தேவன் என்னோடு இருக்கிறார். இல்ல, எனக்கு உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். அப்படின்னா என்ன? ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆனால் அவைகள் எனக்கு விரோதமாய் வரும்பொழுது யூஸ்லெஸ்ஸா போயிடும். ஏன்னா, நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் உண்டு. கிறிஸ்தவனுக்கு பாடுகள் உண்டு. கிறிஸ்டியன்னா பாடுகள் உண்டு. கிறிஸ்டியன்னா பாடுகளின் வழியாய் அவன் நடக்க வேண்டும். ஆனா ஒன்னே ஒண்ணு மாத்திரம் நிச்சயங்க, என்னை அக்கறைக்கு கொண்டு போய் சேர்ப்பார். பாடு வரும்பொழுது, புயல் அடிக்கும்போது இயேசு தூங்கிட்டாரு, இயேசு கைவிட்டுட்டாருன்னு நினைக்காதீங்க. நம்ம படகுல நம்மோடு தான் இருக்கிறார். சில நேரத்துல அமைதியா இருக்கிறது போல இருக்கும், சில நேரத்துல கைவிட்டது போல இருக்கும், ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமேன்னு சொல்லி கதறது போல இருக்கும். ஆனா ஒன்று மாத்திரம் நிச்சயம், அக்கறைக்கு கொண்டு போய் சேர்ப்போம் என்று சொல்லுகிற அக்கறை கொண்டு போய் சேர்ப்பார். இது வந்து நான் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன தெரியுமா? நான் பாடுகளை அவாய்ட் பண்ணக்கூடாது, உபத்திரவத்தை விட்டு ஓடி போகக்கூடாது. ஏன்னா அவைதான் என்னை நித்திய ஜீவத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும், அவைதான் என்னை பரலோகம் சேர்க்கும். அழுகையின் பள்ளத்தாக்கை அவர்கள் உருவ நடந்து அதை நீரூற்றாக்கினார்கள். சோர்ந்து பாரு, உபத்திரம் வந்தா கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் எனக்கு என்னை அக்கறை கொண்டு போவார் என்று ஒரே ஒரு தைரியம். நான் நிச்சயமா நான் சொல்லுவேன், உங்க வாழ்க்கையை துவக்கினவர் உங்களோடு நம்மளை கடைசியா நடத்துவார். பாடுகளின் வழியாய் நாம் தேவனை சென்றடைவோம். பாடுகள் இருந்தாலும் சரி, ஒருவேளை பாடையிலனா கூட சந்தோஷமா இருங்க, கவலைப்படாதீங்க. பாடுகள் வந்தாலும் வேதனைப்படாதீங்க. கர்த்தர் என்னோடு இருக்கிறார். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நடத்துவார், பலப்படுத்தி திடப்படுத்தி நடத்துவார். ஆமென்.